To associate themselves with the Dravidians. Yes. Uh, so let, let the research go on. Why we want to say this and that? It seems to put a, It seems that they are putting an end to the research. No, they are not putting the end. Let us this. give a chance to the anthropologists to do research, to find out which group belongs to which no, group, the, like that. The original Todas, where the entire our research is depending upon their knowledge. They are requesting the scholars not to confuse their origin. Because somebody is telling that they are from Rome. No, sir, if they have some facts, they can say how the anthropologists or the researchers are confusing. And how far they are educated and what kind of research they have done to say that uh, to the researchers not to confuse. See, up to 1906, most of the literature on Thodas belongs to indigenous. నోబడి హ్యాస్ ఫాలోవడ్ ది సిస్టమేటిక్ మెథడాలజీ ఇన్ అనలైజింగ్ ది కల్చరల్ ట్రైట్స్ ఆఫ్ ది తోడస్ మార్షల్ హ్యాస్ రిటన్ ఎ బుక్ బిఫోర్ రివర్స్ వాట్ హ్యాస్ రిటన్ ఇన్ ది ప్రీఫియస్ దట్ ఐ హటన్ దిస్ బుక్ టు సాటిస్ఫై ది వైఫ్ ఆఫ్ ది బ్రిటిష్ పీపుల్ సో దొరసాని అని చూరల్ల అట్టిస్ఫ్యాక్షన్ కోసం దా నేను బుక్ హ్యాస్ రిటన్ అని సార్ ఫోర్ హండ్రెడ్ పేజ్ రిపోర్ట్ బుక్ Most of the thodas they have not accepted what he has written. That means whether he has uh, inquired the Todas or just speculative, that we don't know. But after a reverse book on thodas, even today the elders of the Todas, they use the reverse book as their pillow. That means whatever the reverse has written, authentically they have accepted. Few scholars like uh, Prince of Denmark. And other scholars who have made the rash statements, according to the Torahs that they belong to Rome, they have come from Israel, and they have a relationship with Sumeria. These concepts of stories, they are not accepting. They are telling that these versions of stories are somehow misleading our younger generation. So they are requesting the administrative people not to follow these books when you are discussing about the origin of our community. நான் நடுவில் வந்தேன் இருப்பினும் என் செவியில் மடுப்பதை வைத்துக்கொண்டு ஒரு விளக்கத்தை தரலாம் என்று எண்ணுகிறேன் ஆய்வு என்பது முடிவற்றது இட் இஸ் நாட் எ ending பாயிண்ட் இட் இஸ் எ கண்டினியூங் பாயிண்ட் ஃபார் தி அதர் எண்ட் என்று சொல்லுவார்கள் எனவே சில சொற்களையும் பெயர்களையும் வைத்துக்கொண்டு ஆய்வாளர்கள் தங்கள் கருத்துக்களை பதிக்கிறார்கள் அது ஆணையிட்ட சொல்லாகவோ ஆணையிட்ட ஒன்றாகவோ மாறுவதில்லை கவனத்தில் கொள்ள வேண்டும் பல குழுக்கள் ஓரினமாக காண்பிப்பார்கள் எடுத்துக்காட்டாக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு மூன்று நான்கு வகையரா மக்களை அந்த பிற்படுத்தப்பட்ட வகையினர் என்று சொல்வார்கள் எடுத்துக்காட்டாக சொல்லுகிறேன் எனக்கு சிலவற்றில் நம்பிக்கை இல்லை முழுமையாக என்றாலும் இங்கே கருத்து விளக்கத்திற்காக சொல்லுகிறேன் வன்னியர் என்றால் வன்னியர் என்று சொல்லுபவர் மட்டுமல்ல அங்கே நாய்க்கர் இருக்கிறார் கவுண்டர் இருக்கிறார் எப்படி பல உண்டு அதே அதேபோல ஒட்டர் என்று சொல்லுகின்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட பகுதினர் போயர் என்றும் பிறரும் இருக்கிறார்கள் அதேபோல் தேவர் என்று சொல்லுகின்ற பிற கள்ளர் இருக்கிறார்கள் இப்படி பல பல குழுக்கள் உள்ளன எனவே பல பேர்கள் இருந்தாலும் அவ்வளவு பேர்களுக்கு அவர்கள் ஆட்படுவதில்லை எனவே வேட்டைக்காரர் என்றாலும் மலையாளி என்ற இன்னும் கேட்டிங்களா மலையாளி மலையாளின்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும் கேரளாவிலே அது ஒரு இனம் என்று சொல்லப்படுகிறது மலையிலே வசிப்பவர் இன்னும் கேட்டால் மலையை ஆளுபவர் நல்ல சொற்கள் எல்லாம் இருளிலே இருந்தவர் பழங்குடியினர் யாருக்கு நமக்கு எல்லாவற்றிலும் பழங்குடியினர் மிக உயர்ந்த அது தோழர் குறிப்பிட்டது போல ஒரு காலத்தில் சில சொற்கள் வேறு பொருள் கொண்டிருக்கும் அது பழக்கத்தில் புழக்கத்தில் வருகின்ற பொழுது அது மிக உயர்ந்த பொருளில் கொண்டு வந்து சேர்க்கும் எனவே இந்த இத்தகைய சொற்களை வைத்து கொண்டோ சொற் சொற்றொர்களை ஆராய்ச்சியாளர்கள் அது ஒரு முடிவான முடிவுக்கு வரக்கூடாது என்பது யான் அளிக்க கருத்தாக அப்படி வணக்கம் என் பேர் மகாலக்ஷ்மி நான் ஆந்த்ரபாலஜிஸ்ட் ஒரு நாலு கேள்வி சார் வந்து வேலுமணி சார் வந்து லம்பாடிஸ் மக்களை பற்றி சொன்னார் அவங்க இயல்பாக வந்து எல்லா ஆராய்ச்சியுமே என்னன்னா பெண்கள் வந்து பூ படைகிறாங்க குழந்தை பெற்றுக்கிறாங்க அது எல்லாருமே எல்லாருமே பண்ணுற விஷயம் தான் ஆனால் அந்த லம்பாடிஸ்ன மக்களுக்குன்னு பெண்களுக்குன்னு என்ன நிலம இருக்குதுன்றதை சார் வந்து நீங்கள் இரநூறு மணி நேரம் பேசணுன்றீங்க ஆனால் இருபது நிமிஷம் உங்களுக்கு டைம் கிடச்சிது அதில் வந்து அந்த பெண்கள் நிலையை சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் ஏன்னா எல்லா சமூகத்துமே பெண்கள் வந்து ஒதுக்கி வச்சு தான் இருக்கிறாங்க இப்போ நம்ம முக்கால்வாசி பார்த்திங்கன்னா பழங்குடி மக்களில் பெண்களுக்கு வந்து தாய்வடி சமூகன்ற ஒரு நிலை இருக்குது அப்போது வந்து லம்பாடிஸ் மக்களில் பெண்கள் நிலைன்றதை வந்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரெண்டாவது வந்து லலிதா மேடம் கிட்ட கேட்குறது வந்து சார் சக்திவல் சார் கேட்டார் மூணாவது வந்து தம்பி அவர் அந்த நரிக்கரோல் மக்கள் பற்றி பண்ணிங்களா இப்போ ஆராய்ச்சியாளருக்கு வந்து சார் சொன்ன மாதிரி நம்ம சொல்கிற முடிவு இல்லை இருந்தாலும் சில பதில்கள் நம்மளும் அவங்க சொல்லலாம் இல்லைங்களா இப்போ நீங்கள் மொழிகள்னு போது இப்போ நிறைய பேர் அறிஞர் பெருமக்கள் கிட்ட கேட்டேன் இவங்க அந்தந்த மொழி கலந்துருக்குதுன்னு சொல்கிறாங்க ஆகா அப்படி சொல்லும்போதும் நீங்கள் ஆராய்ச்சியாளராக நீங்கள் என்ன முடிவு கொடுக்குறீங்க இப்போ எண்கள் பற்றி சொன்னீங்க இல்லைங்களா ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு அப்போ அது அது வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த அந்த எண்களை சொன்னும்போது நான் என்ன நினச்சேன் தெலுங்கு கொஞ்சம் அதில் ஆட் ஆகிற மாதிரி நான் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்போ நீங்கள் வந்து அந்த ஆராய்ச்சியாளராக வந்து அவங்களுக்கு என்ன ஒரு மொழி வடிவம் முனிக்க கொடுக்குறீங்க அதாவது நிறைய அறிஞர் கொடுக்குறாங்க அது வேறு விஷயம் ஆராய்ச்சியாளராக நம்ம அந்த மக்களுக்கு என்ன மொழி கொடுக்குறோம் அடுத்தது வந்து சார் ஜக்கா பார்த்து சார் சாருக்கு இப்போ நான் வந்து எம்ஏ எம்ஏ பண்ணும்போது தோடாஸ் பற்றி நான் ரிசர்ச் பண்ணியிருக்கேன் அப்போ அந்த தோடர்களை பார்த்தீங்கன்னா வந்து மேரேஜது வந்து ஒரு செவன் மந்த்துக்கு அப்புறம் தான் அதாவது அந்த ஸ்கூல் பண்ணும்போது தான் திருமணமே நடக்கும் இல்லைங்களா அப்போது அந்த மேரேஜ் போது ஒரு பொண்ணு ஒரு ஆணும் விருப்பப்பட்டால் அவங்க ஒன்றா இருக்கலாம் உடலுறவு கொள்ளலாம் இப்படி உல உடலுறவு கொள்ளும்போது அந்த அவங்க இன்பிட்வின் கேப்பில் வந்து அவங்களுக்கு குழந்த பிறந்தாதான் அவங்களுக்கு மேரேஜ் மாதம் ஆனாதான் அதாவது செவன் மந்த் ஆனாதான் இது இடையில அவங்க குழந்தையே பெத்துக்கலன்னு வச்சுக்கோங்களேன் அதாவது அவங்க ரூல்ஸ் படி இருக்கலாம் இருப்பப்பட்டா போயிடலாம் அப்ப இதுல வந்து அவங்களுடைய கல்ச்சர் பாதிக்கப்படீங்களா அதாவது பெண்களின் நிலை பத்தி நீங்க சொன்னீங்கன்னா அந்த லம்பாடி இன மக்களுடைய பெண்கள் நிலை எப்படி இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதாவது பெண்கள் வந்து தான் இன்னும் இருக்காங்க சில இப்போ கால இப்போ நடைமுறை அதாவது இந்த கணினி யுகத்துல வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க ஆனா இருந்தாலும் அவங்களுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள்லாம் அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு இன்னும் வந்து அரசு சரியான கவனம் செலுத்தினா அவங்களுடைய நிலை மீண்டும் மாறும் என்பது என்னுடைய கருத்து சார் அதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்க வட்டாட்சியாரா சில பேர் ஒர்க் பண்றாங்கன்னு சொன்னீங்க அப்ப அதில் பெண்கள் யாரும் வந்து கல்வியில வந்து இம்ப்ளிமெண்ட் இந்த மாதிரி யாரும் என்னுடைய ஆய்வுக்கு எட்டிய வரை வந்து பெண்கள் யாரும் அந்த மாதிரி உயர்ந்த பதவிக்கு போனதாக தெரியல அதாவது உயர்ந்த பதவிக்கு போகணும்னு சொல்லல அட்லீஸ்ட் டென்த்து ஒரு டுவெல்த்து அது யாராவது முடிச்சு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம் நான் கடாய்வு பண்ண வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இது இல்லை ஏன்னா வந்து ஆந்திர பிரதேசத்துல வந்து எஸ்டி அப்படின்றாங்க கர்நாடகாவில் வந்து எஸ்சி அப்படின்றாங்க இங்கே மட்டும் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் என்ற ஒரு நிலை இருப்பதனால் அதுவும் திருமணமே கூட பெண்கள் வந்து இங்கிருந்து அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க அங்க ரெகனைஸ் பண்றாங்க ஆனா அங்கிருந்து பெண்கள் வந்து இங்க வரும்போது வரமாட்டேங்கிறாங்க நாங்க இங்க வந்தாக்கா எங்களுக்கு வேலை கிடைக்காது ஏன்னா அங்கே வந்து ஆந்திர பிரதேசத்தில் பிரதேசினாக்க வேலையை கொடுத்துட்டு ட்ரைனிங் கொடுக்குறேன்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்குது இதை வந்து அரசு கவனம் செலுத்துமே ஆனால் பெண்களினுடைய நிலை கல்வியில் மட்டுமல்லாது பல துறைகளில் முன்னேறும் என்பது என்னுடைய கருத்து நன்றி சார் மேடை கேட்ட ஒரு வினா என்னுடைய விடை எல்லாமே வாக்கை போலியும் சொல்றாங்க நீங்க என்ன முடியும் சொல்றேன்னு சொல்லி கேட்டு என்ன சொல்றாங்களோ தான் நம்ம சொல்லிட முடியும் மொழியை பற்றி ஆராய்ச்சி செய்தார் செய்தார்லிங்கம் அவர்கள் அவரும் அந்த மொழியை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது அவர் முடிவிலையும் வந்து வாக்கிரி போலின்னு தான் சொல்லி சொல்கிறாரு இதே ஆங்கில எழுத்தாளர் எடுத்த தர்சனம் வாக்கிரி போலின்னு தான்